வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக இன்று நாம் வழங்கக்கூடிய ரயில் சார்ந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ட்ரெயின்கள்லாம் இந்த என்ஜின் இழுத்துட்டு போகுது இல்லையா, அதில் பேசஞ்சர் பெட்டிகளை, அதாவது பயணிகள் பயணிக்கக்கூடிய அந்த பெட்டிகளை இழுத்துட்டு போகக்கூடிய என்ஜின் வேற, குட்ஸ் ட்ரெயின்களை இழுத்துட்டு போகக்கூடிய அந்த என்ஜின் வகை வேற. இது போக மிக்சடுன்னு சொல்லி பேசஞ்சரையும் இழுத்துட்டு போகும், குட்ஸையும் இழுத்துட்டு போகும், அந்த மாதிரி டைப்பான என்ஜின்களும் இருக்குது. ஸோ இந்த வகையான என்ஜின்களில் இன்றைக்கு நாம பார்க்க போகிறது பேசஞ்சர் locomotive engines, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் குறிப்பாக எலக்ட்ரிக்கல் locomotive என்ஜினை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி.
ரயில்வே ஸ்டேஷனில் நிற்கும் போதோ அல்லது ட்ரெயினில் பயணிக்கும் போதோ என்ஜின் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா என்ஜினில் ஒரு மூணு எழுத்துக்கள் எழுதியிருப்பாங்க, W A P அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இந்த W A P பக்கத்தில் ஒரு நம்பர் வேற போட்டிருப்பாங்க, ஒன்று அல்லது ஐந்து அல்லது நான்கு அல்லது ஏழு இப்படிலாம் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த எழுத்துக்களுக்கு என்ன அர்த்தம், இந்த நம்பர் எதை குறிக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த W A P அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, நம்ம நிகழ்ச்சியில் ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருக்கிறோம். இந்த W என்பது பார்த்தீங்கன்னாக்கா வைடு அப்படின்னு அர்த்தம், அதாவது அகலப்பாதை அப்படிங்க, அகலப்பாதையில் ஓடக்கூடிய என்ஜின்கள் என்ற அர்த்தம். அதற்காக வந்து W அப்படிங்கிற அர்த்தத்தை குறிக்கும். A என்பது ஆல்டர்னேட்டிவ் கரண்ட், அதாவது எலக்ட்ரிக்கல்ல ஓடக்கூடிய அந்த என்ஜின் அப்படின்னு அர்த்தம். அடுத்து P அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா பேசஞ்சர் பெட்டிகளை இழுத்துட்டு போகக்கூடிய அந்த என்ஜின் அப்படின்னு அர்த்தம். அதாவது பேசஞ்சர் பெட்டிகளை இழுத்துறதுக்குன்னு தனி வகை என்ஜினானா ஆமா, ஏன்னா பேசஞ்சர் பெட்டிகளை இழுத்துட்டு போகக்கூடிய என்ஜினுக்கு பிக்கப் அண்ட் ஸ்பீடு. ஆனா குட்ஸ் ட்ரெயின்கள் இழுத்துட்டு போறதுக்கு பிக்கப் தேவையில்லை, இழுவை சக்தி மட்டும் அதிகமாக இருந்தால் போதும். ஸோ குட்ஸுகளை இழுத்துட்டு போறதுக்கான என்ஜின்களுடைய வெரைட்டி வேற, பேசஞ்சர்கள் அமர்ந்து செல்லக்கூடிய அந்த பெட்டிகளை இழுத்து செல்லக்கூடிய இந்த என்ஜினுடைய அமைப்பு வேற. மூன்று எழுத்துக்கள் W A P, அந்த கடைசியா உள்ள பிங்கிறது வந்து பேசஞ்சர் பெட்டிகளை இழுத்து செல்லக்கூடிய அந்த locomotive என்ஜின் என்று அர்த்தம். இப்போ அந்த W A P அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எங்கேயா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ அர்த்தம் புரிஞ்சுக்கிடும். Wide, alternative current, passenger. இந்த வகையான எலக்ட்ரிக்கல் locomotive என்ஜின்கள் வந்து ஒவ்வொரு ஜெனரேஷன் பை ஜெனரேஷனாக மாறிக்கொண்டு வந்திருக்கிறது. இப்போ ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா W A P one அப்படிங்கிற அந்த என்ஜின் தான் முத முதல்ல இங்கே பேசஞ்சரில் வைடு, அதாவது பிராட்கேஜ் லைனில் ஓடுறதுக்காக முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட என்ஜின் தான், அதாவது அதுவும் எலக்ட்ரிக்கல் ஓடக்கூடிய என்ஜின் தான் இந்த W A P one அப்படிங்கிறது. அதாவது இது ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன் என்ஜின் அப்படின்னு அர்த்தம். இந்த என்ஜின் வகையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெஸ்ட் பெங்காலில் உள்ள சித்தரஞ்சன் locomotive ஒர்க்ஸ், அதாவது C L W அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க உற்பத்தி செய்யப்பட்ட என்ஜின் தான் இந்த வகை.
இதனுடைய ஹார்ஸ் பவர் திறன் பார்த்தீங்கன்னாக்க மூவாயிரத்து எண்ணூறு ஹார்ஸ் பவர் திறன் கொண்ட என்ஜின் இது. இது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லக்கூடிய என்ஜின் இது. இருபத்தஞ்சு கிலோவாட் ஏசி மின்சாரத்தில் இயங்கக்கூடியது. இந்த என்ஜின் வகைகளானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் நடைமுறையில் இருந்தது. இப்போ அதை உற்பத்தி பண்றது இல்லை. இன்னைக்கு நிலைமைக்கு நம்ம கிட்ட அறுபத்தைந்து நம்பர்கள், அதாவது இந்த W A P one அப்படிங்கிற என்ஜின்கள் இந்தியன் ரயில்வேக்கு அறுபத்தைந்து என்ஜின்கள் இன்னமும் அதே W A P ஒன்னு இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்களும் எங்கேயாவது ஒரு பழைய இந்த பேசஞ்சர் ட்ரெயின்களையோ அல்லது வேற ஏதாவது இழுத்து போறதுக்கு அந்த மாதிரி என்ஜின்களை பயன்படுத்துறத நீங்க பார்த்துக்கலாம். அதன் பிறகு W A P two அப்படின்னு எதுவும் வரவே இல்லை. நேரடி எங்க வந்துட்டாங்க, W A P three, அதாவது தேர்ட் ஜெனரேஷனுக்கு வந்துட்டாங்க. அந்த தேர்ட் ஜெனரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் W A P ஒன்னுடைய ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் தான். அதாவது நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் இது போகும். ஆனால் பின்வந்த காலங்களில் இது கொஞ்சம் சக்சஸ்ஃபுல்லாக இல்லாத காரணத்தினால இதை நடைமுறையிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அப்படியே திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. அதாவது இப்போ நடைமுறையில் அவ்வளவா வேப் த்ரீயை நீங்கள் பார்க்கவே முடியாது. அடுத்தது வந்து தான் W A P four, W A P fourth generation engine. இது சிகப்பு கலர்ல மஞ்சள் கோடு போட்டிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு வெஸ்ட் பெங்காலில் உள்ள அதே சித்தரஞ்சன் தொழிற்சாலையில இது உற்பத்தி செய்யப்பட்டது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு முதல் அப்படியே ஃபீல்டில் என்ட்ரி ஆச்சு. நிறைய இடங்கள்ல இன்னமும் பயன்பாட்டில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வரைக்கும் இந்த வேப் ஃபோர் தான் ரொம்ப ஃபேமஸா தயாரிச்சாங்க. கிட்டத்தட்ட நம்ம கிட்ட மட்டுமே இந்தியன் ரயில்வேல எழுநூத்தி எழுபத்தி எட்டு வேப் ஃபோர் என்ஜின்கள் இருக்கு. இன்னமும் நீங்க பல இடங்கள்ல வந்து இந்த வேப் ஃபோர் என்ஜினை தான் நீங்க பார்க்கலாம். இதுல உள்ள மோட்டார் பார்த்தீங்கன்னாக்கா ஹிட்டாச்சி மோட்டாரை இதில் பயன்படுத்தி இருப்பாங்க. ஐயாயிரத்தி ஐம்பது ஹார்ஸ் பவர் உள்ள என்ஜின் இது. இது மணிக்கு நூத்தி நாற்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லக்கூடியது. இந்த என்ஜினுடைய கலர் பார்த்தீங்கன்னாக்கா சிகப்பு கலர்ல இருக்கும், மஞ்சள் கோடு போட்டிருப்பாங்க. இதை வா பார்த்தாலே நீங்க இது வேப் ஃபோர் என்ஜின் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு வந்ததுதான் W A P five fifth generation, ஐந்தாவது தலைமுறையாக வந்தது வேப் ஃபைவ் என்ஜின். இது நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடியது. ஆனா இது ஆரம்பத்துல பாத்தீங்கன்னாக்கா சுவிட்சர்லாந்தில் உள்ள அட்ரான்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில தான் இறக்குமதி பண்ணாங்க. ஆனா பின்னாளில நாமளே இந்தியன் ரயில்வேக்காக உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த என்ஜினுடைய கலர் பாத்தீங்கன்னாக்கா வெள்ளை கலர்ல இருக்கும், சிகப்பு கலர்ல கோடு போட்டிருப்பாங்க. இந்த என்ஜினுடைய சிறப்பு என்னன்னா, முத முதல்ல இந்தியன் ரயில்வேல மூணு ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலு அன்னைக்கு வேப் ஃபைவ் அப்படிங்கிற என்ஜினானது டெல்லிக்கும் ஆக்ராவுக்கும் இடையில நூற்றி அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் சென்று சாதனை படைத்தது.
ஸோ இந்தியன் ரயில்வேல முத முதல்ல இந்த wap five அப்படிங்கிற என்ஜின் தான் நூற்றி அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் வேகத்தில் சென்று சாதனை படைத்த என்ஜின் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் இதே wap five என்ஜினை தான் இன்னைக்கும் இந்த அமிர்த் பாரத் வண்டிகள்லையும் இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க இன்னமும். இதையே wap five A, அது கொஞ்சம் அட்வான்ஸ் மாடல், இரநூறு கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லக்கூடிய இந்த என்ஜின். இதனுடைய ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரம் ஹெச்பி பவர் கொண்ட என்ஜின் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் தொடங்கி இன்று வரை இன்னமும் நம்மகிட்ட ஓடிக்கிட்டு தான் இருக்கு. வட இந்தியாவில் இது நிறைய ஓடுது, தென்னிந்தியாவில் அவ்வளவா இதை பார்க்க முடியாது. அதன் பிறகு ஆறாவது ஜெனரேஷன் W A P six அப்படிங்கிற இந்த சிக்ஸ்த் ஜெனரேஷன் என்ஜின் வந்து ஒரு பெரிய பிரச்சனை கொடுத்துச்சு. இது நூத்தி அறுபது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் செல்லும்படியாக இதை வடிவமைச்சாங்க. இது wap four அப்படியே ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் தான் இது. இந்த என்ஜின் சில ப்ராப்ளம்லாம் கொடுத்ததுனால இது உற்பத்தி பண்றதே அப்புறம் நிப்பாட்டிட்டாங்க. இருந்த wap six ஆறாவது ஜெனரேஷன் இந்த என்ஜினை பூராமே திரும்ப wap four அப்படிங்கிற பேருக்கு மாத்திட்டாங்க. அதன் பிறகு தற்போது நம் கண் முன்னே ஓடிக்கொண்டிருக்கிறது king of the electrical locomotive என்ன பார்த்தீங்கன்னாக்கா wap seven, ஆறாயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ஹார்ஸ் பவர் கொண்ட என்ஜின் இது. அது மட்டும் இல்ல, முத முதல்ல த்ரீ ஃபேஸ் கரண்ட்ல ஓடக்கூடிய முதல் என்ஜினும் இதுதான். நூத்தி நாற்பது முதல் நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகம் வரை செல்லக்கூடியது. இருபத்தி நாலு கோச் முதல் இருபத்தாறு கோச் வரைக்கும் இழுத்து செல்லும் சக்தி வாய்ந்தது. மேலும் ஹெட் ஆன் ஜெனரேஷன் ஹெச்ஓஜி என்று சொல்லக்கூடிய அந்த பேண்டோகிராஃப் மூலமாக மின்சாரத்தை கீழே இழுத்து ஒவ்வொரு பெட்டிகளுக்குரிய மின்சாரத்தையும் இந்த என்ஜின் நேரடியாகவே அனுப்பக்கூடிய மெத்தடில் அமைஞ்ச என்ஜினும் இதுதான். இதனால அந்த என்ஜின்களை தயாரிக்கக்கூடிய செலவு பெருமளவில் குறைந்ததால இன்னைக்கு லெவலுக்கு ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்த எலக்ட்ரிக்கல் locomotive engine எது கேட்டீங்கன்னாக்கா இந்த wap seven engine தான். இதை நம்ம ஊர்ல நீங்க நம்ம பாண்டியன், நெல்லை, பேர்ல் சிட்டி இந்த மாதிரி பல ட்ரெயின்களை நீங்க பார்த்துருக்கலாம். வெள்ளை கலரா இருக்கும், பி செவன் அப்படின்னு போட்டிருப்பாங்க, அல்லது முன்பக்கத்துல W A P seven அப்படின்னு போட்டிருப்பாங்க. மேலும் இந்த என்ஜினை தான் இந்த ராஜ்தானி, சதாப்தி, துரந்தோ அப்படிங்கிற இந்த வண்டிகள்ல போறோம் இந்த wap seven என்ஜினை தான் பயன்படுத்துறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு சித்தரஞ்சன் locomotive ஒர்க்ஸ்ல வெஸ்ட் பெங்கால்ல இருக்குது, அங்கதான் இதை உற்பத்தி பண்ணாங்க. ரெண்டாயிரம் ஆண்டுல இருந்து இது இன்னமும் நம்மகிட்ட சர்வீஸ்ல ஆக்டிவா இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒரு wap seven என்ஜின்கள் இந்தியன் ரயில்வேல இருக்குது. மேலும் இது பனாரஸ், பாட்டியாலா அப்படிங்கிற இடங்கள்லயும் வந்து இது உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன் நண்பர்களே, இப்போ உங்களுக்கு அந்த என்ஜின்களை பார்க்கும்போது wap ஒன்ல தொடங்கி wap seven வரைக்கும் இந்த என்ஜின்களுக்கான வேறுபாடை நீங்க தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நிகழ்ச்சியில மற்றவை என்ஜின்களை பத்தியும் பார்ப்போம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.